அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த ரமலான் மாதத்திலே முஸ்லிமின் வழிமுறை என்ற தலைப்பிலே செய்திகளை தொடராக பார்த்து வருகிறோம். அதிலே இன்றைய வகுப்பிலே கணவன் மீது மனைவிக்கு இருக்கக்கூடிய கடமைகள் என்ன, அதே போன்று மனைவி மீது கணவனுக்கு இருக்கக்கூடிய கடமைகள் என்ன என்பதை நாம் விரிவாக பார்க்கவிருக்கிறோம். ஒரு கணவன் தன்னுடைய மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகள், உரிமைகள் என்ன? முதலாவதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான், வ ஆஷிரூஹுன்ன பில் மஅரூஃப். ஒரு கணவனுடைய முக்கியமான செயல்பாடு என்னவென்று சொன்னால், தன்னுடைய மனைவியிடத்திலே நல்ல முறையில் நடந்து கொள்வது, அழகான வார்த்தைகளை பேசுவது, கனிவோடு நடந்து கொள்வது, அரவணைத்து செல்வது, அவர்களுக்குரிய மதிப்பை அவர்களுக்கு கொடுப்பது, அவர்களுக்குரிய வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுப்பது, இவைகள் எல்லாம் ஒரு கணவன் தன் மனைவி மீது செய்யக்கூடிய கடமைகளாக இருக்கிறது. அதே போன்று ஒரு கணவனை பொறுத்த வரைக்கும் தன் மனைவி மீது அன்பு காட்டுவது, அதே போன்று இரக்கம் அவர்கள் மீது காட்டுவது, இவை எல்லாமே இந்த நல்ல முறையில் நடந்து கொள்ளுதல் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறக்கூடிய விஷயத்திலே வரும். அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யார் தங்களுடைய மனைவியை பயப்படுகிறார்களோ, அதாவது தங்களுடைய மனைவி தனக்கு கட்டுப்பட்டு நடக்கவில்லை, அவர்கள் தங்களுடைய சொல்லை கேட்பதில்லை, மனோ இச்சைப்படி அவர்கள் செயல்படுகிறார்கள் என்ற ஒரு அச்சம் அவர்களுக்கு வரும் என்று சொன்னால், அவர்களை எவ்வாறு கையாள வேண்டும் என்பதையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். வல்லாத்தி தஹாஃபூன நுஷூஸஹுன்ன ஃபஅலூஹுன்ன வஜ்ஹுரூஹுன்ன ஃபில் மதாஜிஇ வத்ரிபூஹுன்ன ஃபஇன் அதஅனகும் ஃபலா தபகு அலைஹின்ன சபீலா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையிலே குறிப்பிட்டு காட்டுகிறான், எந்த பெண் விஷயத்திலே உங்களுக்கு அவர்கள் மாறு செய்வார்கள், கணவருடைய விஷயத்தில் கட்டுப்பட்டு நடக்க மாட்டாங்க என்ற அச்சம் வருகிறதோ, முதலாவதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான், அவர்களுக்கு அழகான முறையில் அறிவுரை கூறுங்கள். முதலாவதாக செய்ய வேண்டிய விஷயம் என்ன? ஒரு கணவன் அழகான முறையில் எடுத்து சொல்ல வேண்டும். அவர்களுடைய அந்த தவறுகள் இருக்கும் என்று சொன்னால், அல்லது அவர்களுடைய நிலைமை கணவனுக்கு கட்டுப்படாத ஒரு நிலை இருக்கும் என்று சொன்னால், அழகான முறையிலே என்ன செய்ய வேண்டும்? அவர்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். இது முதல் முறையாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக, அதற்கும் அவர்கள் செவிசாய்க்கவில்லை என்று சொன்னால் அவர்களுடைய படுக்கையை நீங்கள் தனியாக்குங்கள்.
அவர்களோடு சேர்ந்து நீங்கள் என்ன செய்யாதீங்க, படுக்காதீர்கள், அவருடைய படுக்கையை தனியாக்குங்கள். இதன் மூலமாக அவர்களுக்கு என்ன செய்யும், அந்த விஷயம் பற்றிய தன்மை புரிய வரும், அதை அவர்கள் உணர்வார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான். அதற்கும் அவர்கள் அடிபணியவில்லை என்று சொன்னால், கட்டுப்படவில்லை என்று சொன்னால் லேசாக அவர்களை அடியுங்கள், அதன் மூலமாக அவர்களுக்கு என்ன செய்யுங்க, நீங்கள் உணர்த்துங்கள் என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான். இந்த விஷயங்களிலே அவர்கள் ஏதேனும் ஒன்றிலே அவர்கள் உங்களுக்கு கட்டுப்பட்டு விட்டால் அல்லது அந்த விஷயத்தை அவர்கள் செவியேற்று நடந்தார்களே என்று சொன்னால் நீங்கள் என்ன செய்யாதீங்க, வேறு வழிகளை தேடாதீர்கள். அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீங்கள் தலாக் விட்டுறாதீங்க, அவர்களுடைய மனவிலக்கை நீங்கள் கொடுத்து விடாதீர்கள், அவர்களோடு என்ன செய்யுங்க, அரவணைத்து செல்லுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு கணவனுக்கு மனைவியின் மீது சரியான ஒரு நம்பிக்கை இல்லை என்று சொன்னால், அவர்கள் தங்களுக்கு கட்டுப்படவில்லை என்ற பயம் ஏற்படும் என்று சொன்னால் அவர்களை இந்த முறையில் கையாள வேண்டும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிட்டு காட்டுகிறான். அதே போல ஒவ்வொரு கணவரும் தன்னுடைய மனைவிக்கு அவர்களுக்குரிய உணவு, உடை, வாழ்வாதாரம், அவர்களுக்குரிய சகல காரியங்களையும் நிறைவேற்றி கொடுப்பது ஒவ்வொரு கணவனின் மீதும் கடமையாக இருக்கிறது என்பதை அல்லாஹும் அவருடைய தூதரும் நமக்கு என்ன செய்கிறாங்க, உணர்த்துகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அதிலே முதலாவதாக சொல்லுகிறார்கள், அன் துத்இமஹா இதா தஇம்த, அதாவது நீங்கள் உணவு உண்டீர்கள் என்று சொன்னால் அவர்களுக்கும் நீங்கள் என்ன செய்யுங்க, உணவு கொடுங்கள். வ தக்ஸூஹா இதக் தசைத்த, நீங்கள் ஆடைகள் அணிந்தீர்கள் என்று சொன்னால், உங்களுக்கென்று ஆடைகள் வாங்குகிறீர்கள் என்று சொன்னால் அவர்களுக்கும் நீங்கள் என்ன செய்யுங்க, ஆடைகளை எடுத்து கொடுங்கள். வலா தத்ரிபு வஜ்ஹ, அவர்களுடைய முகத்திலே நீங்கள் அடிக்காதீர்கள். நீங்கள் வந்து கோவப்பட்டு ஒரு சில விஷயங்களுக்காக அடிக்கிறீர்கள் என்று சொன்னால் அவர்களுடைய முகத்தில் நீங்கள் என்ன செய்யாதீங்க, அடிக்காதீர்கள் என்று சொல்லி நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அதே போன்று சொல்லுகிறார்கள், வலா துகப்பிஹ் வலா தஜ்ஹர் இல்லா ஃபில் பைத், அதாவது நீங்கள் வீட்டில் வந்து நீங்கள் என்ன செய்யுங்க, அவர்களை வெறுங்கள், அவர்கள் மீது கோபப்படுங்கள், அவர்களை வந்து நீங்கள் மறைவாக அவர்களுடைய அறையில் நீங்கள் திட்டுங்கள், அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் வெளிப்புறத்திலே மக்களுக்கு மத்தியிலே வைத்து நீங்கள் என்ன செய்யாதீர்கள், அவர்களை அவமானப்படுத்தாதீர்கள், கேவலப்படுத்தாதீர்கள், திட்டாதீர்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒவ்வொரு கணவருக்கும் அறிவுரை தருகிறார்கள். அதே போன்று மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அலா வ ஹக்குஹுன்ன அலைக்கும் அன் துஹ்சினு இலைஹின்ன ஃபீ கிஸ்வதிஹின்ன வ தஆமிஹின்ன என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். அதாவது உங்கள் மீது உங்களுடைய மனைவிமார்களுக்கு நீங்கள் உணவளிப்பதும் அதே போன்று அவர்களுக்கு உடைகளை அளிப்பதும் உங்கள் மீது கடமையாக இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா யஃப்ரக் முஃமினு முஃமினத்துன் இன் கரிஹ மின்ஹா ஹுலுகன் ரலிய மின்ஹா ஆஹர். அதே போல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. ஒரு இறை நம்பிக்கையுள்ள முஃமினான ஆண் ஒரு முஃமினான பெண்ணை என்ன செய்து விட வேண்டாம், வெறுத்து விட வேண்டாம். நீங்கள் அவர்களிடத்திலே ஒரு விஷயத்திலே என்ன செய்கிறீங்க, உங்களுக்கு பிடிக்காததை காண்கிறீர்கள் என்று சொன்னால் மற்றொரு விஷயத்திலே உங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகப்பெரிய சிறப்பை விரும்பக்கூடிய ஒன்றை வைத்திருப்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்போ ஒரு கணவனாக இருக்கக்கூடியவர் மனைவியிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? அவர்களுடைய ஒரு சில குணங்கள் உங்களுக்கு பிடிக்காமல் இருந்தாலும் மற்ற குணங்களின் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நிறைய மன நிம்மதியை, அதே போன்று நிறைய அன்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு கொடுப்பான். அல்லாஹுடைய ரஹ்மத் அதன் மூலமாக இருக்கும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே உணர்த்துகிறார்கள். அடுத்ததாக ஒரு கணவனிடத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம், தன்னுடைய மனைவியை பாதுகாப்பது, அவர்களுக்கு மார்க்க விஷயங்களை கற்றுக் கொடுப்பது, நரகத்தை விட்டும் அவர்களை எச்சரிக்கை செய்வது, பாதுகாப்பது ஒவ்வொரு கணவனுக்கும் கடமையாக இருக்கிறது என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனூ கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா வகூதுஹன் நாசு வல் ஹிஜாரா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான், ஈமான் கொண்டவர்களே, இறை நம்பிக்கையாளர்களே, நீங்கள் உங்களுடைய குடும்பத்தை, உங்களுடைய மனைவியை, பிள்ளைகளை நரகத்தை விட்டும் நீங்கள் காப்பாற்றுங்கள். ஏனென்று சொன்னால் நரகத்தினுடைய எரிபொருளாக கற்களும் மனிதர்களும் இருக்கிறார்கள் என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்கிறான், உணர்த்துகிறான். இது ஒவ்வொரு கணவனுக்கும் மனைவி மீது இருக்கக்கூடிய கடமை. அப்போ அவர்கள் மார்க்கத்தை கற்றுக்கொள்வது, சரியான முறையில் இஸ்லாத்தை விளங்கிக் கொள்வது, அதற்குண்டான ஏற்பாடுகளை அவர்கள் செய்து கொடுப்பது, இஸ்லாமிய கல்வியை அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பது, நல் ஒழுக்கங்களை அவர்களுக்கு எடுத்துச் சொல்வது, இவை எல்லாமே ஒரு கணவன் மனைவியிடத்திலே செய்ய வேண்டிய விஷயங்களாக இருக்கிறது. அவர்களிடத்திலே தொழுகை இல்லை என்று சொன்னால் தொழும்படி அவர்களை ஏவ வேண்டும், நற்காரியங்களை செய்யும்படி அவர்களுக்கு அறிவுறுத்த வேண்டும். இவையெல்லாம் ஒரு கணவன் மீது கடமையாக இருக்கிறது. அதே போன்று அவர்களுக்கு திருமறை குர்ஆனை ஓதத் தெரியவில்லை என்று சொன்னால் அவர்கள் அந்த குர்ஆனை கற்றுக்கொள்வதற்குண்டான ஏற்பாடுகளை அவர்கள் செய்து கொடுக்க வேண்டும். குர்ஆனை கற்கும்படி அவர்களுக்கு வலியுறுத்த வேண்டும். குர்ஆனுடைய சிறப்புகளை அவர்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். அதே போன்று இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய நற்காரியங்கள் எதெல்லாம் இருக்கிறதோ அதற்குரிய எல்லா காரியங்களுக்கும் சிறப்புகள் இருக்கிறது. அவற்றையெல்லாம் கற்றுக் கொடுப்பதற்கு அவர்கள் முயற்சி செய்ய வேண்டும். இது கணவன்மார்களுக்கு இருக்கக்கூடிய கடமை என்பதை அல்லாஹ் தன்னுடைய திருமறையின் மூலமாக நமக்கு ஏற்படுத்தி காட்டுகிறான். அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையிலே சொல்லும் பொழுது அர்-ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா, அதாவது ஆண்களை பொறுத்த வரைக்கும் பெண்கள் மீது அதிகாரம் செலுத்தக்கூடியவர்களாக, அவர்களை நிர்வாகம் செய்யக்கூடியவர்களாக இந்த கணவன்மார்கள் இருக்கிறார்கள். எனவே அந்த பொறுப்பை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுமை நாளிலே உங்களிடத்தில் தான் விசாரிப்பான். உங்களுடைய மனைவி சரியான முறையில் இந்த உலக வாழ்க்கையில் நடந்து கொள்ளவில்லை என்று சொன்னால், அவர்கள் மார்க்கத்தை பின்பற்றவில்லை என்று சொன்னால், அவர்களுடைய பொறுப்பு பற்றி என்ன செய்வான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களிடத்தில் விசாரணை செய்வான். உங்களுடைய பொறுப்பை பற்றி அவர்கள் மீது என்ன கடமைகள் இருந்ததோ அதை சரியாக நீங்கள் நிறைவேற்றினீர்களா என்ற கேள்வி மறுமை நாளிலே உங்களிடத்திலே கேட்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லுகிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவும் நமக்கு எச்சரிக்கை செய்கிறான். அதே போன்று ஒரு ஆண் தனது குடும்பத்தினுடைய பொறுப்பாளராக இருக்கிறார். தனது பொறுப்பு பற்றி மறுமை நாளில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விசாரிப்பான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு தெளிவுபடுத்துகிறார். எனவே இத்தகைய கடமைகள் ஒரு கணவனுக்கு இருக்கிறது என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். அதே போன்று மனைவிமார்கள், மனைவியாக இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, கணவனுடைய விஷயத்தில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும். அதாவது முதலாவதாக மனைவியை பொறுத்த வரைக்கும் கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். எந்த காரியங்கள் என்று சொன்னால் இஸ்லாத்திற்கு முரணல்லாத காரியங்கள், பாவமல்லாத காரியங்கள், நன்மையான காரியங்களில் அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். இதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையிலே சொல்லுகிறான். ஃபஇன் அதஅனகும் ஃபலா தபகு அலைஹின்ன சபீலா. அதாவது உங்களுடைய மனைவிமார்கள் உங்களுக்கு கட்டுப்பட்டு விட்டார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு எதிராக நீங்கள் என்ன செய்யாதீங்க, வேறு வழிகளை தேடாதீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான். அப்போ ஒரு மனைவி என்பவள் தன்னுடைய கணவனுக்கு கட்டுப்பட்டு நடப்பது என்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விதியாக்கி இருக்கின்ற ஒன்று என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்கே குறிப்பிட்டு காட்டுகிறான். அதே போன்று ஒரு மனைவிக்கு இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இதா தஅ ரஜுலு இம்ரஅதஹு இலா ஃபிராஷிஹி. அதாவது ஒரு கணவன் தன் மனைவியை படுக்கைக்கு அழைத்து ஃபலம் தஅதிஹி, அவர்கள் என்ன செய்கிறாங்க, அவர்களுடைய அந்த படுக்கைக்கு செல்லவில்லை என்று சொன்னால் ஃபபாத்த கல்பான அலைஹா லஅனதஹல் மலாயிகத்து ஹத்தா துஸ்பிஹ. என்ன சொல்கிறாங்க, அவள் மீது கோபம் கொண்ட நிலையில் அந்த கணவன் என்ன செய்கிறான், இரவை கோபம் கொண்ட நிலையில் கழிக்கிறான் என்று சொன்னால் அவர்கள் தூங்கி விழிக்கின்ற வரைக்கும் வானவர்கள் அவர்கள் அந்த பெண்ணை சபித்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்போ மனைவி இந்த விஷயத்திலே ஒரு கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும், சாதாரணமாக இதை எடுத்துக்கொள்ள கூடாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். அதே போன்று ஒரு மனைவி ஒரு கணவனுக்கு எந்த விதத்திலே கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது ஃபலா தஃஅலு ஃபஇன்னி லவ் குன்து ஆமிரன் அஹதன் அன் யஸ்ஜுத லிகைரில்லா, அதாவது அல்லாஹ் அல்லாத ஒருவருக்கு சுஜூது செய்ய வேண்டும் என்ற ஒரு நிலை இருந்திருக்கும் என்று சொன்னால், அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அப்படி ஒரு நிலையை ஏற்படுத்தி இருந்தான் என்று சொன்னால் ல அமர்துல் மர்அத அன் தஸ்ஜுத லிஸௌஜிஹா. என்ன சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தன்னுடைய கணவனுடைய காலில் விழுந்து சுஜூது செய்வதைத்தான் நான் என்ன செய்திருப்பேன், பெண்களுக்கு ஏவியிருப்பேன் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்போ எந்த அளவிற்கு அந்த கணவனுக்கு ஒரு மனைவி கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்பதையும் இங்கே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே நமக்கு உணர்த்தி காட்டுகிறார்கள். அதே போன்று ஒரு மனைவியாக இருக்கக்கூடியவள் தன்னுடைய கணவனுக்கு இழுக்கு வராத வகையில் அவனுடைய மானத்தை பாதுகாக்கக்கூடிய வகையில் தன்னுடைய செயல்பாடுகளை அமைத்து கொள்ள வேண்டும். இது ஒரு மனைவியின் மீது கடமையாக இருக்கிறது என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு உணர்த்துகிறார்கள். அடுத்ததாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், வல் மர்அத்து ராயிஅத்துன் அலா பைத்தி ஸௌஜிஹா வ வலதிஹி. அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார், ஒரு பெண்மணியை பொறுத்த வரைக்கும் அவளுக்கும் பொறுப்புகள் இருக்கிறது. என்ன பொறுப்பு இருக்கிறது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக தெளிவாக சொல்லுகிறார்கள், ஒரு கணவனுடைய வீட்டை பாதுகாப்பதும் அவர்களுடைய குழந்தையை பாதுகாப்பதும் ஒரு மனைவியின் மீது கடமையாக இருக்கிறது. அப்ப அந்த பொறுப்பை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுமை நாளில் என்ன செய்வான், விசாரிப்பான் என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே தெளிவாக சொல்கிறாங்க. இப்போ கணவனை பொறுத்த வரைக்கும் எப்போதும் என்ன செய்யறதில்ல, வீட்டில் இருக்கிறதில்ல. பிள்ளைகளோடு அதிகமாக நேரத்தை செலவிடுவது யார்? மனைவி.
அப்போ அந்த தாய் தான் என்ன செய்கிறாங்க, பிள்ளையோடு அதிகமாக நேரத்தை செலவிடுகிறார்கள். கணவன் உழைப்பதற்காக சென்று விடுகிறான். அவனுடைய சொத்தை பாதுகாப்பது, அவனுடைய உறவை பேணுவது, எல்லா விஷயங்களும் இந்த பெண்ணின் மீது பொறுப்பாக இருக்கிறது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இந்த விஷயத்திலையும் ஒரு பெண்மணி மிகவும் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு உணர்த்துகிறார்கள். அடுத்ததாக மனைவியாக இருக்கக்கூடிய பெண்கள் கவனத்திலே கொள்ள வேண்டிய விஷயம் என்று சொன்னால், கணவனுடைய வீட்டிலேயே அவர்கள் இருக்க வேண்டும். தேவையில்லாமல் வெளியே சுற்றித் திரியக்கூடாது. தங்களுடைய அலங்காரங்களை என்ன செய்யக்கூடாது, தெரிகின்ற, அதாவது வெளியில் தெரிகின்றவற்றை தவிர மற்றவற்றை வெளிப்படுத்தி என்ன செய்யக்கூடாது, வீதியிலே உலா வரக்கூடாது. அல்லாஹும் அவருடைய தூதரும் ஒரு பெண்மணி இவ்வாறுதான் இருக்க வேண்டும் என்ற எந்த கட்டுப்பாட்டை விதித்திருக்கிறார்களோ அந்த அடிப்படையில் என்ன செய்ய வேண்டும், செயல்பட வேண்டும். அதே போன்று முக்கியமான காரியங்களுக்கு செல்வதாக இருந்தால் தன்னுடைய கணவனிடத்திலே அனுமதி பெற்றுத்தான் செல்ல வேண்டும் என்பதையும் அல்லாஹும் அவருடைய தூதரும் நமக்கு உணர்த்துகிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையிலே சொல்லுகிறான், வகர்ன ஃபீ புயூதிகுன்ன வலா தபர்ரஜ்ன தபர்ருஜல் ஜாஹிலியத்தில் ஊலா. அல்லாஹ் மிக தெளிவாக சொல்லுகிறான், உங்களுடைய வீடுகளிலேயே நீங்கள் தங்கியிருங்கள். அறியாமை காலத்தில் பெண்கள் வெளியே சுற்றித் திரிந்ததை போன்று நீங்கள் என்ன செய்யாதீங்க, வெளியிலே சுற்றித் திரியாதீர்கள் என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எச்சரிக்கை செய்கிறான். அதே போல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மற்றொரு விஷயத்தையும் மிக தெளிவாக சொல்லுகிறான். ஃபலா தஹ்லஅன பில் கௌலி ஃபயத்மஅ அல்லதி ஃபீ கல்பிஹி மரதுன். நீங்கள் பிற ஆண்களிடத்தில் என்ன செய்யாதீங்க, குழைந்து குழைந்து நீங்கள் பேசாதீர்கள். அவ்வாறு நீங்கள் குழைந்து பேசினீர்கள் என்று சொன்னால் அவர்களுடைய உள்ளத்திலே நோய் இருந்தால் அவர்கள் உங்களை தவறாக எண்ணுவார்கள் என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு பெண்கள் பிற ஆண்களிடத்திலே, கணவன் அல்லாத மற்றவர்களிடத்திலே எவ்வாறு தங்களுடைய குரலை பயன்படுத்த வேண்டும், எப்படி அவர்களுடைய வார்த்தை பிரயோகம் இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இங்கே சுட்டி காட்டுகிறான். அதே போன்று மற்றொரு வசனத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லும் பொழுது, லா யுஹிப்புல்லாஹுல் ஜஹர பிஸ்ஸூஇ மினல் கவுல். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லுகிறான், அநீதி இழைக்கப்பட்டவர்கள் அவர்கள் ஒரு தவறான வார்த்தைகளை பிரயோகம் செய்கிறார்கள் என்று சொன்னால் அந்த வார்த்தையை தவிர சாதாரண மக்கள், ஒரு மனைவியாக இருக்கக்கூடியவங்க, ஒரு கணவனாக இருக்கக்கூடியவர்கள் தவறான வார்த்தை பிரயோகத்தை பயன்படுத்துகிறார்கள் என்று சொன்னால், கெட்ட வார்த்தைகளை பேசுகிறார்கள் என்று சொன்னால் அவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒருபோதும் விரும்ப மாட்டான் என்பதை தன்னுடைய திருமறையின் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குறிப்பிட்டு காட்டுகிறான். அதே போன்று மனைவியாக இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய நாவை அழகான வார்த்தைகளை கொண்டு உபயோகிக்க வேண்டும், நல்ல வார்த்தைகளை பேச வேண்டும் என்பதையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான். அதே போன்று அந்த பெண்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பார்வைகளை தாழ்த்தி கொள்ளுமாறும் கற்பை பேணிக் கொள்ளுமாறும் என்ன செய்கிறான், நம்பிக்கை கொண்ட பெண்களுக்கு நீங்கள் எடுத்துச் சொல்லுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையிலே என்ன செய்கிறான், உணர்த்துகிறான், அறிவுறுத்துகிறான். அதே போன்று சிறந்த பெண்கள் யார், யாரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிறந்த பெண்களாக பார்க்கிறான் என்று சொல்லக்கூடிய நேரத்திலே, ஹைருன் நிசாஇ தசுவுக இதா அப்சர்த வ துஅதீக இதா அமர்த வ தஹ்ஃபது கைபதக ஃபீ நஃப்ஸிஹா வ மாலிக். இந்த மூன்று விஷயங்களை நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் சிறந்த பெண்கள் என்று சொல்லுகிறான். அதாவது தங்களுடைய கணவன் அந்த பெண்ணை பார்க்கும்போது அவனை மகிழ்விக்கக்கூடியவளாக, அவனை மகிழ்ச்சியில் ஆழ்த்தக்கூடியவளாக அந்த பெண் இருப்பாள். அதே போன்று அவன் ஒரு காரியத்தை சொல்லுகிறான் என்று சொன்னால், ஒரு கட்டளையிட்டான் என்று சொன்னால் அதற்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களாக இருப்பாள். அவன் இல்லாத காலங்களிலே தன்னுடைய கற்பையும் அவனுடைய பொருளையும் பாதுகாக்கக்கூடிய பெண்ணாக யார் இருக்கிறார்களோ அவர்கள்தான் சிறந்த பெண்கள், சிறந்த மனைவிமார்கள் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு உணர்த்துகிறார்கள். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கணவன் மனைவிமார்களே, உங்களுக்கு என்னென்ன பொறுப்புகள் இருக்கிறதோ அவற்றையெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எப்படி அதனை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லுகிறார்களோ அந்த அடிப்படையில் உங்களுடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். அதற்குரிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் வழங்குவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.